ஹலோ, சந்திரனா? ஆமா, சந்திரன் தான் பேசுறேன். நீங்க யாரு? இத பாருங்க சந்திரா, நான் யார் பேசுறேங்கிறது உங்களுக்கு முக்கியம் இல்ல, என்ன பேச போறேங்கிறது தான் முக்கியம். என்ன விஷயம் சொல்லுங்க. உங்க பொண்டாட்டி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஏதோ பெங்களூருக்கு போறேன்னு சொல்லியிருப்பாளே. ஆமா, ஆபீஸ் விஷயமா பெங்களூர் போறேன்னு சொன்னா. ஆபீஸ் விஷயமாவா? <laughs> அவ ஜாலியா இருக்கிறதுக்கு போறா, ஆபீஸ் விஷயமா இல்ல. ஹலோ, என் பொண்டாட்டிய பத்தி எனக்கு தெரியும். யார் நீங்க? எதுக்கு தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இதோ பாருங்க சந்திரா, எனக்கு உங்க மேல எப்பவுமே அக்கறை உண்டு. எப்பவும் அழகான பொண்டாட்டி அமையணும் தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. ஆனா அழகான பொண்டாட்டி அமைஞ்சிட்டா அந்த பொண்டாட்டிக்கு காவல் இருக்கவே நேரம் பத்தாது. நான் ஒன்னும் சும்மா சொல்றேன்னு நினைக்காதீங்க. நானும் உங்க பொண்டாட்டி கூட தான் வேலை பாக்குறேன். உங்க பொண்டாட்டி ராஜியை சொல்லிலாம் ஒன்னும் தப்பு இல்ல. இருந்தாலும் அவ எல்லார்கிட்டயும் ரொம்ப ஜோவியலா பழகுறத மத்தவங்க அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க. சரி, உங்க குடும்ப பிரச்சனையாச்சே, ஏதாவது பிரச்சனை வந்தா நீங்க பாதிக்கப்படுவீங்களேன்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். உங்க பொண்டாட்டி ஆபீஸ் விஷயமாலாம் போல, ஜாலியா இருக்க பெங்களூர் போறா. ச்சே, விளங்காதவன். பொம்பளைங்க அந்த காலத்துல முன்னேறினா இவனுங்களுக்கு பொறுக்காதே. எப்ப பார்த்தாலும் பொம்பளைங்க தனக்கு கீழேயே இருக்கணும். தனக்கு மேல வந்துட்டா அவ மேல உடனே ஒரு பழிய சுமத்திட வேண்டியது. ஒருவேளை இது உண்மையா இருக்குமோ? ச்சே, என்ன கேவலமான மனுஷனா. இப்படி எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொல்றான், அதுக்கு என் பொண்டாட்டி பத்தி நானே தப்பா நினைக்கலாமா? ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கா, கை நிறைய சம்பாதிக்கிறா, நாலு இடத்துக்கு போய் வரதானே செய்யணும். லூசு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன். நான் ஒன்னும் இவனை மாதிரி கேவலமான ஆம்பளை கிடையாது. பொண்டாட்டிய நம்புறவன். பொண்டாட்டி நல்லா முன்னேறினா அது எனக்கும் சந்தோஷம்தான்.
என்னங்க, காஃபி குடிக்கிறீங்களா?
இல்ல ராஜி, இருக்கட்டும்.
காஃபி வேணும் தானே கிச்சனுக்குள்ள வந்தீங்க, பின்ன என்ன வேணுங்கிறீங்க?
இல்ல வேண்டாம்.
என்னாச்சு?
இல்ல ராஜி, எவ்வளவு உழைச்சாலும் முன்னுக்கு வர முடியல.
ஏங்க, இந்த பிசினஸ நீங்க விரும்பி தானே ஆரம்பிச்சீங்க?
ஆமா ராஜி, விரும்பிதான் ஆரம்பிச்சேன். ஹோட்டல் பிசினஸ் பண்ணுங்கிறது என்னோட அவ்வளவு நாள் ஆசை. ஆனா என்ன பண்றது, எல்லாரும் இப்ப மக்கள்லாம் சத்தான ஃபுட்லாம் வேணும்னு எங்க வராங்க? எல்லாம் வாய்க்கு ருசியா சைனீஸ் ஃபுட் கிடைக்குமா, கொரியன் ஃபுட் கிடைக்குமான்னு கேக்குறாங்க.
சரிங்க, அப்ப நீங்களும் இப்ப மக்கள் என்ன விரும்புறாங்களோ அந்த மாதிரி ட்ரெண்டை மாத்த வேண்டியதானே?
இல்ல ராஜி, எனக்கு அதுல சுத்தமா விருப்பம் இல்ல. ஒரு காலகட்டத்துல நம்ம இந்தியால இருந்த மில்லட் எல்லாம் கொண்டு போய் ஃபாரின் கண்ட்ரில விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம எல்லாம் நல்லா சத்தா சாப்பிட்டு இருந்தோம். இவங்க சத்தா இருந்தா நம்ம கிட்ட எங்க வருவாங்கன்னு பெரிய பெரிய பிரைவேட் கம்பெனியும் பெரிய பெரிய பிசினஸ் மேன்களும் வேணும்னே சத்தான இருக்கிறதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு சும்மா ஃபாரின் கண்ட்ரில இருக்கிற ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் உள்ள கொண்டு வந்தாங்க. மக்களும் டேஸ்ட்டுக்கு அடிமையாகி நாக்கு சொல்ற ஆட்டத்துக்கெல்லாம் ஆடி கடைசியில நோய் வந்ததுதான் மிச்சம். எனக்கு தெரிஞ்சு எவ்வளவு நஷ்டம் ஆனாலும் இதுல மட்டும் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன்.
சரிங்க, அப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம வேற ஏதாவது பண்ணலாமான்னு பார்க்கலாம். ஹோட்டல் நஷ்டத்துல ஒன்றும் போகலல்ல, லாபத்துல போலனா கூட பரவாயில்ல, போட்ட முதல்ல எடுக்க முடிஞ்சா ஓகே தானே?
இல்ல ராஜி, மனசே சரியில்லை. எவ்வளவு உழைச்சாலும் லாபம்னு ஒரு 100 ரூபாய் பார்க்க முடியலையே.
சரிங்க, சலிச்சுக்காதீங்க, விடுங்க. ஏதாவது ஒரு நாள் ஒரு மாற்றம் வரும். நீங்களும் மாற மாட்டேங்கிறீங்க, பின்ன என்ன பண்றது சொல்லுங்க.
லாபம் வந்தாலும் வராட்டாலும் வேலை பார்க்கறவங்களுக்குன்னு சம்பளம் கொடுக்கணும்ல.
புரியுதுங்க, நான் பணம் கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறீங்க.
இல்ல ராஜி, ஏற்கனவே வீட்டு செலவெல்லாம் நீ தான் பாத்துக்கிட்டு இருக்க. இன்னும் நான் பண்ற பிசினஸ்ல இருக்கிற நஷ்டத்தையும் உன் சம்பளத்தை வாங்கி சரி கட்டுறது சரியா இருக்காது.
எதுக்குங்க பிரிச்சு பேசுறீங்க?
ப்ளீஸ் ராஜி, சும்மாவே எனக்கு தாழ்வு மனப்பான்மையா இருக்கு. நீ இன்னும் பேசி பேசி அதை அதிகமாக்கிடாத.
சரி இருங்க, நான் ஸ்ட்ராங்கா ஒரு கப் காஃபி தரேன். அதை குடிச்சா பாதி பிரச்சனை சரியாயிடும்.
இல்ல ராஜி, வெளியே போறேன், என் ஃப்ரெண்டு வரேன் இருக்கான்.
சரிங்க, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு. சாப்பாடெல்லாம் பண்ணி டைனிங் டேபிள் எடுத்து வச்சுட்டேன். நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஃப்ளாஸ்க்ல காஃபி போட்டு வச்சிருக்கேன், எடுத்து குடிங்க. டீ வேணும்னா நீங்க போட்டுக்கோங்க. பால் பாக்கெட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கு. ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் கூட டப்பால போட்டு வச்சிருக்கேன். வேற கை செலவுக்கு ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன், தேவைப்பட்டா எடுத்துக்கோங்க. நான் ஈவினிங் வந்துடுவேன், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். சரியா? போயிட்டு வரட்டுமா? ஏதாவது எமர்ஜென்சினா மெசேஜ் போட்டு வைங்க. எனக்கு ரொம்ப பிஸியா இருக்கும், கால் அட்டன் பண்ண முடியாது. புரியுதா?
சரி ராஜி, நீ போயிட்டு வா. என்னடா 7:30லேருந்து உட்காந்துருக்கேன், 8 மணிக்கு வரேன்னு 9 மணிக்கு வர. ஒன்னும் இல்லடா, வழக்கம் போலதான் வெளியே கிளம்பும் போதே ஒரே சண்டை. என்னாச்சு? சரி ஃபர்ஸ்ட் உட்காரு. மறுபடி என்னடா பிரச்சனை? மறுபடி என்னவா? மறுபடி என்னன்னா பண பிரச்சனை தான். மனுஷன் சாவுலேந்துல கூட தப்பிச்சிடலாம் போல, ஆனா இந்த பண பிரச்சனையிலேருந்து எப்பா முடியலடா சாமி. டேய், போன வாரம் தானடா ஹோட்டல்ல இருந்து 5000 ரூபாய் எடுத்துட்டு போனேன், அதுக்குள்ள காலி ஆயிடுச்சா? 5000 ரூபாய் உனக்கு பெரிய காசா தெரியுதா? பின்ன 5000 ரூபாய் பெரிய காசு இல்லையா? நீ வேற, ஒரு நாள் உங்க மளிகை கடைக்கு போய் பாரு, பலசரக்கு வாங்கும் போதே 3000 4000 செலவாயிடும். காய்கறி விற்கிற விலைக்கு எல்லா காய்கறியும் வாங்கணும். நார்மலா சாம்பார் ஒரு பொரியல் வைக்கிறனா கூட மாசம் 2000ல இருந்து 3000 வரைக்கும் ஆகுது. எங்க போய் சொல்ல? சரி சரி, கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணு, எல்லாம் சரியாயிடும். எப்படா சரியாகும்? நம்மளும் சரியாகும் சரியாகும்னு காத்திருக்கோம். எத்தனை நாளைக்கு? வீட்டுல தினம் தினம் பிரச்சனை. எந்திக்கும் போதும் பிரச்சனை, படுக்க போகும்போதும் பிரச்சனை, பகலெல்லாம் பிரச்சனை. மூச்சே விட முடியல. வீட்டுக்குள்ள இருந்தா மூச்சு முட்டுற மாதிரி இருக்கு. சரிடா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம யோசிக்கலாம். இந்த ஹோட்டல் பிசினஸ அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும். காலையில ராஜி கிட்டே இதைத்தான் பேசினேன். அவ என்னடானா மத்த ஹோட்டல்ல வைக்கிற மாதிரியே ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி ஏதாவது புதுசா நீங்களும் ஆரம்பிங்களேங்கிறா. ஆனா எனக்கு தாண்டா மனசே இடம் கொடுக்க மாட்டேங்கு. அப்படியே பண்ணாலும் சரியா வருமான்னு தெரியல. இப்பவாவது நம்ம கடை பாரம்பரிய சாப்பாட்டை கொடுக்குறோன்னு ரெகுலரா கொஞ்சம் கஸ்டமர்ஸ் வராங்க. இன்னும் அதையும் இங்க கொண்டு வந்து வச்சோம்னா வர்றவங்களும் வராம போயிடக்கூடாது. அதான் ஒரே குழப்பமா இருக்கு.
இந்த பாரு சந்திரா, என் கதை நாளுக்கு நாள் மோசமாயிக்கிட்டு இருக்கு. என் பொண்டாட்டி ஒண்ணுக்கு ரெண்டுன்னு என்ன வாங்கு வாங்குன்னு வாங்கிக்கிட்டு இருக்கா. காலையில காஃபி கூட கேட்க முடியல வீட்டுல. தெரியாம தலைவலிக்குன்னு காஃபின்னு கேட்டோன்னு வச்சுக்கோயேன், அவ என்ன குருமா வச்ச மாதிரி கொத்தி எடுத்துருதா. ஆறுமுகம், வீட்டுல இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியும்? நீ அவங்ககிட்ட சொல்லு, கொஞ்ச நாள்ல சரியாயிடும், கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ண சொல்லு. எங்க கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ண? பேங்க் அக்கௌண்ட்ல லட்ச லட்சமா இருந்தது, இப்ப பார்த்தா 2000 ரூபாய் தான் இருக்கு. அவசரத்துக்கு ஏதாவது மெடிக்கல் செலவுனா கூட எங்கேயும் போக முடியாது. அவளை சொல்லி குத்தம் இல்ல, வீட்டுல காசு இல்லைன்னா அவ என்ன பண்ணுவா? புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்க வேண்டாம், ஒரு பண்டிகை கொண்டாட வேண்டாம், அன்றாடம் சாப்பிட்றதுக்கும் அந்த பால் செலவுக்குமாவது ரூபா கொடுக்கணும்ல ஐயா. நல்ல தண்ணி பியூரிஃபைருக்கு பாரு, அந்த ஆரோ வாட்டர் வாங்க காசு இல்லாம சும்மா பைப்ல வர ரன்னிங் வாட்டர் கொதிக்க வையுங்க, அதுக்கு சிலிண்டர் காசு கொடுக்கணும்ல உங்க ஐயா கொடுப்பாரான்னு கேட்கா. அவ கேட்கற கேள்வியெல்லாம் கல்யாணம் நடந்து இத்தனை வருஷத்துல அவ இவ்வளவு பேசுவாளான்னு எனக்கு தெரியாது. சரிடா, எனக்கு எல்லாம் புரியுது. உனக்கு ஒன்னும் புரியாது சந்திரா, சும்மா புரியுது புரியுதுன்னு சொல்லுவ, உனக்கு எப்படி புரியும் சொல்லு? ஏய், உன் நிலைமையில தான் நானும் இருக்கேன். நீயாவது பாரு, ஓரளவுக்கு பணத்தை எடுத்துட்டு போற. நான் ஹோட்டல்ல இருந்து பணத்தை கூட எடுத்துட்டு போறது இல்ல. அப்ப என் நிலைமையும் அப்படித்தானே? நீ ஏன் இப்படி கோவப்பட்டா உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யார் சொல்றது? என்னப்பா பேசுற, நல்லா இருக்கே உன் பேச்சு. நீயும் நானும் ஒன்னா? உனக்கு உன் பொண்டாட்டி கை நிறைய சம்பாதிக்கிறா. எங்க வீட்டுல என் சம்பாத்தியம் மட்டும்தான், என் பொண்டாட்டி வீட்டுல இருக்கா. எத்தனை நாளைக்கு தான் அவரு புருஷன் நம்மள மதிக்கணும்னு மதிப்பா? நம்ம கிட்ட வருமானம் இல்லைன்னா எந்த பொண்டாட்டியும் மதிக்க மாட்டா. இத்தனை வருஷம் அவளை மகாராணி மாதிரி தாங்கி இருக்கேன், அந்த நன்றி கூட இல்லாம என்ன பேச்சு பேசுறா தெரியுமா? காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், அதுக்கு புருஷன் பொண்டாட்டி உறவு அப்படியாப்பா? என்ன பேச்சு பேசுறா? அவ பேசுற பேச்சுக்கு அவ மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு தோணுது. என்ன பண்றது, வீடுன்னு ஊரெல்லாம் சுத்தினாலும் அடையிறதுக்கு அங்கதானே போய் சேர வேண்டியிருக்கு. நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு ஆறுமுகம். நல்ல வேளை என் பொண்டாட்டி அப்படி இல்லப்பா. சும்மா என்கிட்ட சொல்லணும்னு சொல்லாத. என்ன நான் வாய் விட்டு புலம்பிட்டேன், நீ வாய்க்குள்ளேயே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பியா இருக்கும். இல்ல ஆறுமுகம், அவ இன்னைக்கு வரைக்கும் நீன்னு ஒரு வார்த்தை சொன்னதில்ல. இங்க பாரு, அவ என்கிட்ட கேட்காம எதையுமே செய்யறதில்ல. என்ன பண்றது, நீ கொடுத்து வச்சவன், உன் பொண்டாட்டி சம்பாதிக்கிறா, அதுவும் எவ்வளவு 70-80க்குன்னு. நீ காசு கொண்டு போனாலும் கொண்டு போகாட்டாலும் உன் வீட்டுல எந்த பிரச்சனையும் வர போறதில்ல. வேலைக்கு போயிட்டு வந்தோடனே நீ பொண்டாட்டி மாதிரி வேலை பார்த்து வச்சாலும் அவங்க வந்து உன்கிட்ட நல்லா கதை விடலாம், ரொமான்ஸ் பண்ணலாம். ஆனா என் கதையை பாரு, எங்க வீடு அப்படியா? நான் பணம் கொண்டு போனாதான் அடுப்புல ஒலையே வைக்க முடியும். என்ன பண்றது?
சரி ஆறுமுகம், இதுக்கு என்னதான் தீர்வு? எனக்கு என்ன பண்ணனே தெரியலப்பா. தலையை சுத்திக்கிட்டு வருது. நம்மளும் மாடா மாடா உழைச்சு பார்த்தாச்சு. நம்மளை விட எவனும் உழைக்க மாட்டான். அந்த அளவுக்கு உழைச்சும் ஹோட்டல்ல இருந்து ஒத்த ரூபா லாபம் இல்லை. இதை விட நம்ம என்ன செய்ய? என் பொண்டாட்டி வேற வாங்கு வாங்குன்னு வாங்குதா. என்னதான் பிரச்சனை எனக்கு ஒன்னும் புரியல. இருதலை கொல்லி எலும்பா அப்படியே துடிச்சுக்கிட்டு வாரேன். டேய், அது இருதலை கொல்லி எறும்புன்னு சொல்லுவாங்க. நீ இருதலை கொல்லி எலும்புங்கிற. ஆமா, இப்ப இது ரொம்ப முக்கியம்.
ஏங்க, நான் புறப்படட்டுமா?
நாங்க வந்து விடுறேங்க, நீ தான் வேணாங்கிற.
இல்லைங்க, ஆஃபீஸில் நாலஞ்சு பேர் சேர்ந்து போகிறோம். நீங்கள் எதுக்கு அங்கே வந்து அலைஞ்சிக்கிட்டு என்னை விட்டுட்டு ஒரு 11 மணி 12 மணி ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. பின்ன நீங்கள் பத்திரமா வந்து சேர்ந்தீங்களா இல்லையான்னு எனக்கு ஒரு மாதிரி ஒரியா இருக்குங்க. தூக்கமே இருக்காது. அப்புறம் மறுநாள் காலைல போய் என்ன பண்ண முடியும்? கான்ஃபரன்ஸில் கண்ணை கட்டிக்கிட்டு நிற்கும். நீங்களே சொல்லுங்க.
லக்கேஜ் எல்லாம் அவங்களே கொண்டு வந்துருவாங்களா?
எந்த லக்கேஜும் வேணாங்க, ஹேண்ட்பேக் மட்டும் போதும். மீதி எல்லா செலவும் அவங்களோட தான்.
ட்ரெயின் தானே?
இல்லைங்க, காரில் தான் போகிறோம்.
சரி ராஜி, எப்ப வருவ?
எத்தனை டைம் தான் கேட்பீங்களோ? நான் சொன்னல, கரெக்டாக 10 நாள், 11வது நாள் நான் வந்து நிற்பேன்.
உன்னை விட்டு 10 நாள் இருக்கணும் நினைக்கும் போதே கஷ்டமா இருக்கு.
ஏங்க, எனக்கு மட்டும் கஷ்டமா இல்லையா? நான் போயே ஆகணுங்க. என்ன பண்றது? நான் அவாய்ட் பண்ணவே முடியாது. கம்பெனியோட மேனேஜரா இருந்துட்டு இது கூட பண்ணலன்னா எப்படிங்க?
ராஜி, நானும் உன் கூட வரட்டுமா?
விளையாடுறீங்களா? நீங்க அங்க வந்துட்டா உங்க ஹோட்டலை யார் பாக்குறது? சும்மாவே நஷ்டத்துல போகுது நஷ்டத்துல போகுதுன்னு புலம்புறீங்க. அது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 10 நாள். நீங்க வந்துட்டா மொத்தமா இழுத்து மூட வேண்டியதுதான். அந்த ஹோட்டலுக்கு இன்னும் 1 இயருக்கு நம்ம ரெண்டு அட்வான்ஸா பே பண்ணிருக்கோம். ஞாபகம் இருக்குல்ல?
ம், இருக்கு இருக்கு.
ஏங்க, எனக்கு உங்களை விட்டு போக கஷ்டமா தாங்க இருக்கு. நீங்க இப்படி பேசுனீங்கன்னா எனக்கு போகணும்னே தோணாது.
பணம்லாம் எடுத்துக்கிட்டியா?
நான் சொன்னேன்லங்க, எல்லாமே கம்பெனி செலவு. நம்ம எதுவுமே செலவு பண்ண வேணாம். தங்குற ரூம்ல இருந்து நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ், ஃபுட்டு, போக்குவரத்துக்கான செலவு எல்லாத்தையும் அவங்களே பார்த்துப்பாங்க.
சரி ராஜி, நீ என்ன சொன்னாலும் உன்னை விட்டு இருக்கிறது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. நானும் உன் கூட வரேனே. கடையை வேணா ஆறுமுகத்தை பாத்துக்க சொல்றேன்.
ஏங்க, எல்லா செலவையும் கம்பெனி கொடுக்குறாங்க. உங்களை நான் கூட்டிட்டு போனா உங்க கூட தங்கணும்னு நான் தனியா வர வேண்டியிருக்கும். அப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கான செலவு எல்லாத்தையும் நானே பார்க்க வேண்டியிருக்குங்க. அப்புறம் குடும்ப பட்ஜெட்ல துண்டு விழுந்துரும். நீங்க வேற ஆறுமுக அண்ணனுக்கு சம்பளம் கொடுக்கணும்னு 2-3 மாசம் என்கிட்ட தான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுவே கை டைட்டா போகுது. இதுல இந்த செலவெல்லாம் கழிச்சிட்டா மீதி இருக்கிற 20 நாள் மாசத்தை எப்படி ஓட்டுறது?
கரெக்டா சொன்ன ராஜி, சரியான சமயத்துல ஞாபகப்படுத்தின. நானே தண்டச்சோறு சாப்பாட்டுக்கு உன்கிட்ட கையை ஏந்திக்கிட்டு நிக்கிறேன் இந்த லட்சணத்துல.
ஏங்க, என்ன பேசுறீங்க நீங்க? நான் அப்படியா சொன்னேன்? நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்க புரிஞ்சுக்கவே இல்லையா?
இல்ல ராஜி, எனக்கு எல்லாம் புரிஞ்சுட்டு. நான் உண்மைதானே சொன்னேன். என் சாப்பாட்டுக்கு மற்ற செலவுக்கு எல்லாத்தையும் நானும் ஒன்ன எதிர்பார்த்தானே இருக்கிறேன்.
சரிங்க, நீங்களும் கூட வாங்க, பாத்துக்கலாம்.
இல்ல ராஜி, வேண்டாம், எனக்கு புரிஞ்சிடுச்சு.
இல்லைங்க, உங்க முகமும் சரியில்லை, உங்க பேச்சும் சரியில்லை. நமக்கு இடையில எந்த ஒரு பிரச்சனையும் பணமும் வரக்கூடாதுங்க. நம்ம ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும். எனக்கு உங்க சந்தோஷம் தான் முக்கியம். வாங்க நம்ம கிளம்பலாம், என் கூடவே புறப்படுங்க.
சாரி ராஜி, ஏதோ உன்னை விட்டு 10 நாள் இருக்கணுங்கிற ஒரு வருத்தத்துல லூசு மாதிரி பேசிட்டேன். என்னை மன்னிச்சிடு. மனசுல இதெல்லாம் பேசலப்பா, உன்னை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன்ல. நீயும் என்னை விட்டு 10 நாள் இருக்கிறது உனக்கு கஷ்டமா தானே இருக்கணும். நான் சரியான ஸ்டூபிட் பாத்துக்க, நானும் கஷ்டப்பட்டு உன்னையும் கஷ்டப்பட வச்சுட்டேன். நீ போயிட்டு வா ராஜி, எனக்கு எந்த வருத்தமும் இல்லை.
ஷியோராங்க?
100% ஷியோர்.
பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க, பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம், வாங்க.
இல்ல இல்ல ராஜி, நான் உண்மையை தான் சொல்றேன். உன் கூட வந்து மட்டும் என்ன பண்ண போறேன்? நீ ஆபீஸ் விஷயமா போற, உன்னோட வேலைகளை பார்த்துக்கிட்டு சுத்திக்கிட்டே இருப்ப. நீ போற இடத்துக்குலாம் நான் பின்னாடி வர முடியுமா? எப்படியும் தனியா ரூம்ல தான் இருக்கணும். அதுக்கு எங்க இருந்தேன்னா ஹோட்டலையாவது கவனிச்சுப்பேன், வீட்டையும் கொஞ்சம் நல்லா வச்சுப்பேன். எல்லா செலவும் கம்பெனியோடதுங்கிறதுனால வெறும் ஹேண்ட்பேக் மட்டும் எடுத்துட்டு போறேன். நான் வந்தேன்னா நம்ம தங்குற செலவு, உனக்கு எனக்கு ட்ரெஸ்ஸு, அது இதுன்னு ஏகப்பட்ட செலவாயிடும். நீ சொன்ன மாதிரி 10 நாள்ல எல்லா பணத்தையும் செலவழிச்சிட்டு மீதி இருக்கிற 20 நாள் எங்க போறது? ஆறுமுகம் வேற அவன் பொண்டாட்டி சண்டை போட்டே இருக்கான்னு சொல்லிட்டு இருந்தான். திடீர்னு பணம் கேட்டாலும் கேட்பான், அதுக்கும் பணம் கொடுக்கணும். எங்க போறது? நீ சொன்னதுதான் சரி, நான் தான் யோசிக்காம பேசிட்டேன். சாரி.
நீங்க எதுக்குங்க சாரி கேக்குறீங்க? நான் எதுவும் நினைச்சுக்கல. போயிட்டு வரட்டுமா? நான் உங்களை எதுவும் கஷ்டப்படுத்தலையேங்க?
இல்ல ராஜி, நீ என்னை எதுவும் கஷ்டப்படுத்தல. ஆனா எனக்கு தான் மனசு கஷ்டமா இருக்கு. உன் கூட வரணும்னு நினைச்சா கூட, எங்கேயும் போகணும்னு நினைச்சா கூட, ஐயையோ பணம் இல்லையேன்னு தான் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. எதுக்கும் யூஸ் இல்லாம யூஸ்லெஸ்ஸா நிக்கிறேன்.
ஏங்க அப்பெல்லாம் நினைக்காதீங்க. நீங்களும் ஒரு காலத்துல நிறைய சம்பாதிச்சீங்க. இப்ப ஏதோ கொஞ்ச நேரம் சரியில்லை, எல்லாம் சரியாயிடுங்க. சரி, டைனிங் டேபிள்ல வாட்டர் ஜக் கீழே ஒரு 5000 ரூபாய் வச்சிருக்கேன், எடுத்துக்கங்க. ஏதாவது செலவு இருக்கும். வீணா வீட்டில் போயிட்டு நான் சமைக்கிறேன்னு கண்ட கண்ட டெஸ்ட் எல்லாம் வராதீங்க. உங்களுக்கு எதுவும் சரியா வராது. நான் வர வரைக்கும் வெளியவே சாப்பிட்டுக்கங்க. போதும் இல்லைங்க? இல்லை இன்னும் பணம் வேணுமா?
இல்ல ராஜி, எனக்கு போதும், இதுவே அதிகம்தான். உனக்கு பணம் எடுத்து வச்சிருக்கியா?
ஆ இருக்குங்க, 1000 ரூபாய் பர்ஸ்ல இருக்கு, போதும்.
என்ன நீ வெளியே போற, 1000 ரூபாய் போதுங்கிற? அந்த பணத்தையும் சேர்த்து எடுத்துட்டு போக வேண்டியதானே?
ஏங்க எல்லா செலவும் கம்பெனியோடதுன்னு சொன்னேன்ல, மறந்துட்டீங்களா? போறதுக்கு டிக்கெட் முதற்கொண்டு அவங்க தான் போடுறாங்க. சும்மா இந்த பணம் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி இல்லை ஸ்நாக்ஸ் அப்படின்னு தான் வச்சிருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க, அக்கௌண்ட்ல பணம் இருக்கு, ஏதாவது வேணும்னா எடுத்துக்கிறேன்.
சரி, நீ பத்திரமா போயிட்டு வா.
அப்பா இப்பதான் உங்க முகம் பாக்குற மாதிரி இருக்கு.
என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க? ஒன்றும் இல்லடா, இப்பதான் சாப்பிட்டேன். சரி ஹாயா ஏதாவது படம் பார்க்கலாமே நினைச்சேன். படம் பார்க்க போறியா? ஏன்டா வேற வேலை எதுவும் இல்லையா? ம், சாப்பிட்டாச்சு. காஃபி வேணா ஃப்ளாஸ்கில் இருக்கு, ஊற்றி குடிக்க வேண்டியதான். வீடு க்ளீனாக தான் இருக்கு. என்ன வேலை பார்க்கறது? துணியெல்லாம் துவைச்சு போட்டாச்சு, பாத்திரம்லாம் அலசி வச்சுட்டா. என்ன வேலை சொல்லு? ராஜி எங்கடா? ஆஃபீஸ் போயிருக்காளா? உங்ககிட்ட சொன்னலடா, பெங்களூருக்கு ஏதோ ஆஃபீஸ் சம்மந்தமாக போயிருக்கான்னு. 10 நாள் ட்ரிப்பு, வர்றதுக்கு 10 நாள் ஆகும். நீ வேணா இங்க தங்கிக்க, பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்தல்ல. என்ன 10 நாள் இங்க தங்குனா பொண்டாட்டி தொல்லை இருக்காதா? யார்ரா சொன்னா? சரி, மீட்டிங் எங்கன்னு சொன்ன? பெங்களூர்லையா? ஆமாப்பா. டேய், பெங்களூர்ல தான் மீட்டிங்கா? நல்லா தெரியுமா? ஏண்டா பெங்களூர்ல தான் மீட்டிங். என் பொண்டாட்டி போறா, விசாரிக்காம எப்படி அனுப்புவேன்? சரி, எதுக்கு இத்தனை தடவை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? இல்லடா, என் பக்கத்து வீட்டில் இருக்கிற கணேசன் உன் பொண்டாட்டி ஆஃபீஸில் தான் வேலை பார்க்கான். ஒரு நாள் மார்க்கெட் போயிட்டு வரும்போது உன் ஒய்ஃபும் அவங்களும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ என்னடா இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்கன்னு பார்க்குறப்ப, இல்லை எங்கள் கம்பெனியில் தான் வேலை பார்க்காருன்னு உன் ஒய்ஃப் சொன்னாங்க. ஆனா என்னடா ஆனா? ஆனா அவன் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பெங்களூர்ல ஏதோ மீட்டிங் இருக்கு, அங்க போயிட்டு வந்தேங்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்தானே. டேய், அவன் வேற ஏதாவது மீட்டிங் போயிருப்பான். இல்லடா, எனக்கு கன்ஃபார்மா தெரியும் அவன் அந்த மீட்டிங் தான் போனான்னு. இப்ப என்னடா சொல்ல வர? நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல நான் சொன்னா நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல. அப்படி என்னதான் சொல்ல போற? ராஜி பொய் சொல்றேன்னு சொல்றியா? இந்த பாருடா, அந்த கம்பெனியோட எம்டி ஆள் சரி கிடையாதான். எந்த பொம்பளை வந்தாலும் கைக்குள்ள போட்டுருவாராம். அதுவும் ராஜி வேற கொஞ்சம் வயசு ஆளு. ரெண்டு பேருக்கும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பழக்கம்னு சொல்ற மாதிரி கேள்விப்பட்டேன். நிறுத்துடா, போதும் நிறுத்து. ஏன் பொண்டாட்டிய பத்தி என்கிட்டயே தப்பா பேசிட்டு இருக்க? உனக்கு என்ன ஒரு நெஞ்செழுத்தம்? ஃப்ரெண்டு நினைச்சு உன்கிட்ட எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி வீட்டுக்குள்ள விட்டா இப்படிதான் அடுத்தவங்க வீட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குவியா? கோவப்படாத சந்திரா, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. இது நான் சொல்றது இல்ல, ஆபீஸ் முழுக்க தெரியுமா. எம்டி ரூம்குள்ள ராஜி போனான்னா 3/4 மணி நேரத்துக்கு குறையாம வெளியே வரமாட்டாளாம். எங்க போனாலும் எம்டி ராஜி இல்லாம போக மாட்டாராம். என்னடா உளறிக்கிட்டு இருக்க? ராஜி எம்டியோட பிஏ, பின்ன எப்படி இருப்பா? அவர் கூட எதுனா போவா? அவருக்கான வேலையை செய்யதுன்னா அவரோட பிஏவா இருக்கா? நீ இவ்வளவு கேவலமானவனா இருப்ப, உன் புத்தி இவ்வளவு குறுகலா சின்ன புத்தியா இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ராஜி உன்னை அண்ணன் அண்ணன் தானே கூப்பிடுறா. நீ அவன் கூட பிறந்த அண்ணனா இருந்தா இப்படி எல்லாம் பேசிருப்பியா? நீங்கெல்லாம் உங்களை மாதிரி ஆட்கள்லாம் பொம்பளைங்களை சும்மா தங்கச்சின்னு சொல்றது அப்படித்தானே? மனசார கூப்பிடுறது இல்ல, நினைக்கிறது இல்ல.
சந்திரா, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் மட்டும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. நான் சொல்றதெல்லாம் நீ கேட்டேனா அதுக்கப்புறம் ஆமாண்டா ஆறுமுகம் நீயே சொல்லுவ. என்ன சொல்லு? உன் பொண்டாட்டி 10 படிக்கும்போது ஒருத்தனை லவ் பண்ணா. சரி. இல்லடா, அந்த டைம்ல நம்ம ஊர்ல பொண்ணுங்கெல்லாம் கீழே குனிஞ்சதெல்லாம் நிமிராம இருப்பாங்க. அவ கண்மை போடுவா, லிப்ஸ்டிக் போடுவா, நல்லா மேக்கப் போடுவா. அதனால இல்லடா, எல்லார்கிட்டையும் ஜாலியா பேசுவா, ஆம்பளையும் பொம்பளையும் சரிசமம்னு சொல்லுவா, யாரும் யாரோட வசதியும் இல்லை தாழ்த்தி இல்லைன்னு சொல்லுவா. அவளை அடையணும், அவகிட்ட பேசணும்னே அத்தனை பேர் காத்து கிடப்பானுங்க. சரி, அதுக்கும் இப்பவும் என்ன சம்பந்தம்? இல்லடா, ஒரு காலத்துல நீ நல்லா சம்பாதிச்ச, அப்புறம் நீயும் நானும் சேர்ந்து ஹோட்டல் பிஸ்னஸா ஆரம்பிச்சோம். அதுல அடி மேல அடி, கையில ஆயிரக்கணக்கில் தான் உனக்கு இருக்கு. முதல்ல பொண்டாட்டிக்கு எல்லாத்தையும் நீ செஞ்ச, இப்ப பொண்டாட்டி தான் உனக்கு எல்லாம் செய்கிறா. அவ போடுற சோத்துல தான் நீயே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்க. என் பொண்டாட்டியாவது வாய் விட்டு பேசியிருந்தா கிழிச்சிருந்தா. ஆனா நீ உன் வீட்டில் அப்படி இல்லைல்ல. என்ன இருந்தாலும் காசு இல்லைன்னா பொண்டாட்டிங்களுக்கெல்லாம் கோவம் வரும். அந்த கோவத்தை வெளியே காட்டுறவங்கள கூட நம்பிடலாம். ஆனா காட்டாம மனசுக்குள்ளேயே வச்சிருக்காங்க பாரு, அதை நம்பவே கூடாது. அது என் ராஜியோட குணம். காசு பணம் எங்க உறவை நிர்ணயிக்கிறது இல்லை. நீ என்ன வேணா நினைச்சுக்கோடா, உன் பொண்டாட்டி கேரக்டர் சரியில்லை. உன் கல்யாணத்துக்கு முந்தியும் அவளை பத்தி பேச்சு சரியில்லை, கல்யாணத்துக்கு அப்புறமும் சரியில்லை. நீ தப்பு பண்ணிட்ட, உன் கல்யாண விஷயத்துல அவசரப்பட்டுட்டியோன்னு தோணுது. நீ ஏன் யோசிச்சு பாரு, இந்த பிஸ்னஸ்ல நஷ்டம் லாபமே இல்லை. நீ என்ன செய்ய என்ன செய்யன்னு கேட்கும்போது உனக்கு மறைமுகமா இந்த பிஸ்னஸை பண்ணுங்க, இதுல ஏதாவது மேலே வந்துடலாம், இந்த பிஸ்னஸை விட்டுட்டு நீங்க போவாதீங்கன்னு உங்களுக்கு இதுலயே வச்சிருக்கா. எதுக்கு வச்சிருக்கா? இதுலயே வச்சாதான் காசு இல்லாம லாபம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்ப. அவளும் நான் 70-80 சம்பாதிக்கேன், நீ எனக்கு கீழே தான், நான் உனக்கு மேலதான்னு நிரூபிச்சு காட்டணும்னு நினைக்கா. என் பொண்டாட்டி உடச்சி பேசுதா, உன் பொண்டாட்டி மனசுக்குள்ள வச்சு நடத்தி காட்டுதா. இந்த பாரு, நீ அவ புருஷங்கிறதுனால உன்கிட்ட நேர்ல யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா அவளை பத்தி பேசதான் சொல்றேன். ஆஃபீஸ்ல நடக்கிறது என்ன, மினுக்கிறது என்ன, அலைகிறது என்ன, ஆளுக்கு கூட பழகிறது என்ன, அது எம்டி கூட எவ்வளவு நெருக்கமா பழகுறாளாம் தெரியுமா? இதெல்லாம் நீ சத்தம் போட்டு வை, இல்லைன்னா குடியே முங்கிரும் பாத்துக்கோ. இதுக்கு தான் என் பொண்டாட்டி என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதே கிடையாது. ஏதாவது வேணா கூட நான் தான் வாங்கி போடுவேன். நிறுத்துடா. கட்டுன பொண்டாட்டிய சந்தேகப்பட்டு வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி வச்சிருக்க நீ ஏன் பொண்டாட்டி என்னைய பத்தி பேசுறியா? இதை பாரு சந்திரா, இது வரைக்கும் உனக்கு ஒரு விவரமும் தெரியலன்னு தான் நான் உனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன். உன்னாலதான் நானும் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த பிஸ்னஸ்லாம் ஒத்து வராது, வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு. நீ தான் கேட்கவே இல்லை. ஏன் பொண்டாட்டியும் உன் பொண்டாட்டி மாதிரி படிச்சிருக்கா. ஆனா ஏன் வேலை கிடைக்கல, ஏன் வேலைக்கு போகல? ஏன்னா என் பொண்டாட்டி ஒழுக்கமா வாழ்றா. இப்ப இருக்க பெரிய பெரிய கம்பெனியில அட்ஜஸ்ட் பண்ற பொண்ணுங்களுக்கு தான் வேலை கொடுக்காங்க, அவங்களுக்கு தான் ப்ரமோஷனும் கிடைக்குது. என்ன பண்றது, எல்லாரும் உன் பொண்டாட்டி மாதிரி இருக்க முடியுமா?
என் பொண்டாட்டி மாதிரி நிறைய நல்ல பிள்ளைகளும் இருக்கதான் செய்றாங்க. அட்ஜஸ்ட் பண்ணாதான் வேலையும் ப்ரமோஷனும் கிடைக்கும்னா அது என் கால் மண்ணுக்கு சமம்னு புருஷனுக்கு அடங்கி அவ்வளவு கஷ்டத்துலயும் குடும்பம் நடத்துறாங்க. எல்லாரும் உன் பொண்டாட்டி மாதிரி இருக்க முடியாதுப்பா. இதோ பாருடா, ஏதாவது அசிங்கமா சொல்றதுக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியே போ. ச்சே, இது வரைக்கும் உனக்கு தெரியாம தான் எல்லாம் நடக்குன்னு நினைச்சேன். ஆனா நீ சொல்றத பார்த்தா எல்லாம் உனக்கு தெரிஞ்சுதான் நடக்குது போல. பொண்டாட்டிய கூட்டி கொடுத்து அதுல வர்ற பணத்தை வச்சு வாழணும்னு நினைக்கிற பாரு. உன்ன மாதிரி கேடு கெட்டவன என் ஃப்ரெண்டுன்னு சொல்லவே எனக்கு வெக்கமா இருக்கு. இதுக்கப்புறம் உன் வீட்டுக்கு வந்தா என்னன்னு கேளு.
வணக்கம் நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க. கதை எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்ட்டை நாளைக்கு பார்க்கலாம். இது போல பல கதைகளை கேட்க நம்ம தமிழ் பொக்கிஷம் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.